அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த உலகினுடைய மிக உயரமான நந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான அழகான நந்தியை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த நந்தி சிலையானது எங்க அமைஞ்சிருக்கு, இங்க இப்போ என்ன ஒரு சிறப்பு அப்படிங்கிறதெல்லாம் நாம இந்த வீடியோவில் முழுமையா பார்க்க போறோங்க. நீங்க பார்க்கும்போதே தெரியும் இந்த நந்தி சிலையானது எவ்வளவு பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த நந்தி சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் மேட்டுப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருந்து வெள்ளாள குண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் திருக்கோவில் தாங்க நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ காட்சியில நாம அந்த உலகின் மிகப்பெரிய நந்தி சிலை அமைந்திருக்கக்கூடிய அந்த ராஜலிங்கேஸ்வரர் திருக்கோவில்ல இப்போ சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை தாங்க நாம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யறத நாம பார்த்து கண்குளிர பார்த்தோம் அப்படின்னாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா கஷ்டமும் தீரும். முக்கியமா ஏதாவது ஒரு தோஷம் இருக்கு, அதனால நமக்கு திருமண தடை நடக்குது அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா இந்த அபிஷேகத்தை பார்த்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில நாம இப்போ இந்த சிவலிங்கத்திற்கு நடக்கக்கூடிய அபிஷேக காட்சியை தாங்க பார்க்க இருக்கிறோம். நீங்க இந்த பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா எல்லா இடங்கள்லையுமே நம்மளால இப்படி ஒரு அரிய காட்சியை பார்க்க முடியாது. இந்த சிவலிங்க அபிஷேக காட்சி அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். இந்த சிவலிங்கத்திற்கு மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோங்க. ஒவ்வொரு அபிஷேகத்திற்குமே ஒவ்வொரு பொருள் உண்டு. அந்த ஒவ்வொரு அபிஷேகமுமே நம்மளுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக பதினாறு வகையான அபிஷேகங்கள் செய்வாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இளநீர், தயிர், பால், குங்குமம் அப்படின்னு நிறைய பஞ்சாமிர்தம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் வைத்து இந்த அபிஷேகங்கள் நடைபெறுவதை நம்ம நிறைய கோவில்களில் பார்த்துருப்போம். அந்த வகையில் இந்த மிக பெரும் நந்தி சிலை அமைந்திருக்கக்கூடிய ரொம்பவே இப்போ பிரபலம் அடைந்து கொண்டு வரக்கூடிய நந்தி கோவிலான சேலம் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய நந்தி கோவிலில் சிவலிங்கத்திற்கு இப்படி மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியை தாங்க நாம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் போதே ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் அது தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பா சிவபெருமானுடைய அருள் நம்மளுடைய எல்லோருக்குமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிருங்க. உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது கண்டிப்பா இந்த நந்தி கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமா இப்போ நிறைய பேர் இந்த கோவிலுக்கு நிறைய பக்தர்கள் வருகை தந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில இந்த நந்தி கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் போது கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில இப்போ நாம இந்த சிவனுக்கு நடக்கக்கூடிய அபிஷேக காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். இந்த சிவலிங்கத்திற்கு தற்போது மஞ்சளால் அபிஷேகம் செய்த காட்சியை பார்த்தோம். அடுத்ததாக சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதாவது நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியில தண்ணீரா தண்ணீரை கொண்டு அபிஷேகம் செய்யறாங்க. சிவபெருமான் அபிஷேக பிரியர் அப்படின்னே அவருக்கு ஒரு பெயரே சொல்லுவாங்கங்க. அவரை நாம எவ்வளவுக்கு எவ்வளவு குளிர வைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் எப்போதுமே வளமையான வாழ்வு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நீங்க நிறைய இடங்கள்ல பார்த்துருப்பீங்க, சிவலிங்கங்களின் மேல தலையின் மீது தண்ணீர் சொட்டு சொட்டாக வரக்கூடிய வகையில அமைக்கப்பட்டிருக்கும். எப்போதுமே சிவலிங்கம் இந்த நீரால் அபிஷேகம் செய்யும் போது கண்டிப்பாக சிவபெருமான் மனம் குளிர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையிலும் நல்லதை கொடுப்பார். அதே போல நாம இப்போ சிவலிங்கத்திற்கு இந்த அபிஷேக காட்சிகளை பார்த்துட்டு தாங்க இருக்கோம். மஞ்சள் குங்குமம் அப்படின்னு செய்யக்கூடிய இந்த காட்சியானது ரொம்பவே பார்க்கறதுக்கு அரிய காட்சி அப்படின்னு சொல்லலாங்க. எவ்வளவு அழகாக அந்த சிவபெருமானுக்கு அவர்கள் அபிஷேகம் செய்யக்கூடிய காட்சியை பார்த்துட்டு இருக்கோம். இந்த கோவில் தான் உலகிலேயே மிகவும் பெரிய நந்தி சிலையை கொண்டிருக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. உலகிலேயே மிக மிக உயரமான முருகன் அப்படின்னு சொல்லப்பட்ட மலேசிய பத்துமலை முருகன் சிலையை வடிவமைத்த திருவாரூர் சிற்பி தியாகராஜன் அவர்களால் இந்த பெ மிக பெரும் நந்தி வடிவமைக்கப்பட்டது. அதே போல அடுத்ததாக சேலம் மாவட்டத்திலேயே தான் உலகின் மிகப்பெரிய முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருகப்பெருமானையும் அமைத்தாங்க. தற்போது இப்போ இந்த நந்தியையும் அவர்கள் அமைத்து கொண்டிருக்காங்க. இந்த நந்தி சிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் திருக்கோவிலுக்கு திருக்கோவிலில் அமைக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த சேலத்தில் பிரம்மாண்டமாக உருவாகி கொண்டிருக்கக்கூடிய இந்த நந்தியானது இப்போ ரொம்பவே பிரபலம் அடைந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த nandhi சிலை இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு நீங்களும் போய் வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு இது போன்ற nandhi சிலை மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஊர்கள்லையும் பெரிய சிலைகள் இருக்குது, நாங்கள் இதை பார்த்துருக்குறோம் அப்படின்லாம் உங்களுக்கு இது போன்ற தகவல்கள் தெரியும் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொதுவாகவே nandhi என்பது எப்போதுமே சிவபெருமானை நோக்கியவாறு அமைக்கப்படக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லலாங்க. நாம் சாதாரணமான நாட்களில் அல்லது பிரதோஷ வேளைகளில் நந்தியை சென்று வழிபாடு செய்தோம் அப்படின்னா நிச்சயமாக அது நம்மளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு ஒரு பலனை பெற்று கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த nandhi கோவிலானது தற்போது நம்ம எங்கேயும் வெளிநாடோ அப்படியெல்லாம் கூட போக வேணாங்க. சாதாரணமாக நம்ம சேலம் மாவட்டத்திலேயே இது அமைந்திருக்கு. நீங்களும் போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை சென்று வழிபட்டுட்டு வாங்க. தற்போது நிறைய பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. உலகின் உயரமான nandhi சிலை இது சேலம் உளுந்தூர்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய மேட்டுப்பட்டி சுங்கசாவடி அருகில் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இது உலகினுடைய மிக உயரமான nandhi அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நந்தியை நம்ம வழிபாடு செய்யும் போது நிறைய விஷயங்கள் அங்கு சொல் சொல்றாங்க. அதாவது உலகில் உயரமான சிலை அமைக்கக்கூடிய பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டு நடந்து வந்தது அப்படின்னும், சிவபக்தர்களுடைய உதவியோடு அந்த கிராமத்தில் ராஜலிங்கேஸ்வர் சிவன் கோவில் மற்றும் நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் பிரம்மாண்டமான nandhi சிலை அமைக்கக்கூடிய பணியை தொடங்கி நடத்தி வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு முதற்கட்டமாக நான்கு அடி உயரத்துல மாதிரி nandhi சிலை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்குங்க. அதை அடுத்து உயரமான இரும்பு சாரங்கள் அமைக்கப்பட்டு விறுவிறுப்பாக nandhi சிலையினுடைய வேலைகள் முடுக்கிவிடப்பட்டு நடந்து வந்தது. இந்த உயரமான அதிகார nandhi தற்போது வடிவம் பெற்று இறுதிக்கட்டத்தை எட்டி தற்போது அந்த சிலை முழு உருவம் பெற்றிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். விரைவிலேயே இந்த nandhi சிலை திறக்கப்படும் என சொல்லப்படுது. சேலம் மாவட்டத்தில் ஏற்கனவே பல புண்ணிய தலங்கள் இருக்கக்கூடிய பூமியாக கருதுறோம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த நிலையில தற்போது அமைந்திருக்கக்கூடிய இந்த nandhi சிலையுமானது ரொம்பவே புகழை சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. சாதாரணமாக நிறைய கோவில்கள் சேலம் மாவட்டத்தில் சிறு சிறு கோவில்களாக இருந்தாலும் ரொம்பவே புராணங்கள் வழியாக பேசப்பட்ட கோவில்கள் கூட சேலம் மாவட்டத்தில் நிறைய கோவில்கள் இருக்குது. நீங்கள் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
நாம் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது குங்குமம் கொண்டு சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்யக்கூடிய காட்சியை பார்த்தோம். அடுத்ததாக நீர் கொண்டு அபிஷேகம் செய்கிறாங்க. இந்த அபிஷேகம் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அது நம்ம ஒரு மன கஷ்டத்தோட இந்த அபிஷேகத்துக்கு ஒரு பொருளை தானமாக வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தை நம்மளுடைய கண்குளிர பார்த்தோம் அப்படின்னா போதும், கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். நாம் இப்போ பால் அபிஷேகம் பார்க்கிறோம். பால் அபிஷேகத்திற்கு ஈடு இணை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தாங்க இந்த பால் அபிஷேக காட்சியும் அமையுது. நம்ம எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி, இப்படி கடவுளுக்கு செய்யப்படக்கூடிய அபிஷேகத்தை பார்த்து வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். நிச்சயமாக அந்த கடவுளினுடைய அருளை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் இந்த காட்சி இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியானது பார்க்கும்போதே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மூன்று முறை பதிவிட்டுட்டு வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நீங்கள் ப இது போ நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அனைவருக்குமே நன்மையான பலன்கள் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் உலகிலேயே மிக உயரமான நந்தி சிலையை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த கோவில் பற்றிய நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.